முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அதிசக்தி வாய்ந்த முருகனின் ஒரு வரி மந்திரம். இந்த கலியுகத்தில் கடவுளை நேரில் பார்க்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆனால் கடவுளை நிச்சயமாக நம்மால் உணர முடியும். நம்முடைய துன்பங்களை தீர்த்து வைக்க கலியுகத்தில் கடவுள் நேரடியாக வரமாட்டார். ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் தான் நமக்கு உதவி செய்வார். அந்த வகையில் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்க வேண்டும். அந்த முருகனை நீங்கள் உணர வேண்டும் என்றால், ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகன் உங்களுக்கு காட்சி அளிக்க வேண்டும் என்றால், அந்த தரிசனத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை 3 நாட்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும். இன்று செவ்வாய்க்கிழமை முருகனை நினைத்து விளக்கேற்றி வைத்து சொல்ல துவங்கி பாருங்கள். அடுத்த 3 நாட்களில் உங்களுக்கு வாழ்வில் நம்ப முடியாத அதிசயங்கள் பல நடக்கும். அது என்ன 3 நாள் கணக்கு? 8-4-2025 இன்று செவ்வாய்க்கிழமை. அடுத்த 3 நாட்கள் கழித்து 11-4-2025 வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் வரவிருக்கிறது. முருகப்பெருமானுக்கு மிக விசேஷமான திருவிழா கொண்டாட்டங்கள் கோலாகலமாக நடக்கும். சக்தி வாய்ந்த நாள் இது. இந்த நாளில் நீங்கள் முருகனை உணர வேண்டும் என்றால் இந்த 3 நாட்களும் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு முருகர் வழிபாட்டையும் முருக மந்திரத்தையும் தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த மந்திரத்தை நீங்கள் இதற்கு முன்பு உச்சரிக்க மாட்டீர்கள். இந்த வரிகள் உங்களுக்கு தெரியும் என்றால் சந்தோஷம். தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இன்றிலிருந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு முருகன் பாதங்கள் சரணடைவோம் என்று நம்பிக்கையோடு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். பல சக்தி வாய்ந்த தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாம் இந்த மந்திரத்தை உச்சரித்து முருக தரிசனத்தை பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி சரி, அந்த முருகன் மந்திரம் தான் என்ன இன்னும் சொல்லவில்லையே. அந்த முருக மந்திரத்தை இப்போது உடனே பார்த்து விடுவோம். அதிசக்தி வாய்ந்த முருக மந்திரம். சரவணபவ குக சண்முகா சரணம் சரணம். சரவணபவ குக சண்முகா சரணம் சரணம். சரவணபவ குக சண்முகா சரணம் சரணம். செவ்வாய், புதன், வியாழன் 3 நாட்களும் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். ஏதாவது 1 மணி நேரம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த மந்திரத்தை முருகனின் முன்பு அமர்ந்து மனமுருகி சொல்ல வேண்டும். கணக்கு கூட வைக்க வேண்டாம். 5 நிமிடம் 10 நிமிடம் இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். அந்த சரவணபவ சண்முக குகன் அப்பன் முருகன் உங்களை நெருங்க துவங்கி விடுவான். பிறகு அவனை உணரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும்.
முருகன் என்னை நெருங்கிவிட்டான் என்று நான் எப்படி தெரிந்து கொள்வது? பூஜை செய்யும் போதே உடம்பு சிலிர்க்கும், கண்களிலிருந்து தண்ணீர் வரும். உங்களை சுற்றி யாருமே இருக்க மாட்டார்கள். ஆனால் மன தைரியம் அதிகமாக இருக்கும். யாரோ உங்களுடைய தோளை தொட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்வது போல் ஒரு உணர்வு ஏற்படும். சந்தன வாசனம், பன்னீர் வாசனம், விபூதி வாசம் அப்படி வீசும். அந்த ஒரு நொடி முருகன் உங்களை வந்து அடைந்து விட்டதாகத்தான் அர்த்தம். உங்களுக்கு முருக நம்பிக்கை இருக்கா? அடுத்த 3 நாட்கள் இந்த முயற்சி செய்து பாருங்கள். 3 லோகத்தில் எவரும் அறியாத ஒரு மகிழ்ச்சி உங்களை வந்து சேரும் என்ற தகவலுடன் பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.